இன்றைய தினம் Stalin அவர்கள் இங்க வந்துட்டு போயிருக்காரு. நாகப்பட்டினத்துக்கு வந்துட்டு போனாரா தெரியுமா? நிறைய பேர் தெரியல. ஆக திரு Stalin அவர்கள் நான் போர்வது போவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு ஊரா போயிட்டு போறார். எதுக்காக போறாரு, ஏன் போறான்னு ஒண்ணுமே தெரியல. ஏன் ஏதாவது செஞ்சிருந்து போனா மக்கள் வரவேற்பாங்க. நாங்க இங்க வர வந்திருக்கிறோம்னா இங்க பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டி கொடுத்துக்கிறோம். பிரம்மாண்டமான மருத்துவ மருத்துவ சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடியில அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையே உங்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அதோட இன்றைக்கு நிறைய மீன்பிடி துறைமுகங்கள் கொடுத்திருக்கிறோம். மீனவர்களுக்கு நிறைய திட்டங்கள், விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள், இதையெல்லாம் கொடுத்து அதன் உங்களை வந்து பார்ப்பதற்கு நெஞ்ச நிமித்தி நாங்கள் வர்றோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகுது. ஐம்பது மாத காலத்தில் இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டாந்துருக்காங்களா? அதனாலதான் மக்களை பார்க்கல, அப்படியே வந்தாரு போயிட்டார்.